இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்.
இதனால எந்த கட்சிக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கா அதிமுகவுக்கா?
திமுகவுக்கு தான் பாதிப்பு இருக்கும்.
திமுக. அப்ப திமுக வந்து ஓட்டு தான் விஜய் கட்சிக்கு போகுதா?
அதுதான் இந்த ஏரியாவுக்கே ஊரம் பேசிக்கிறதுக்கு எங்கே பார்த்தாலும் திமுக தான். அந்த விஜய்க்கு போடுறது நடிகருக்கு நாங்கள் போடுவோம்.
விஜய்க்கு போற ஃபுல்லா திமுக ஓட்டு.
ஆமாம் ஆமாம். இப்போ இவர் மோடி வந்து எடப்பாடி இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பணம் கொடுக்குறாரு, இது பண்ணுறாரு அப்படின்ட்டு அவரும் நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ மோடியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி,
இப்போ வந்து கலைஞர் கட்சியில தான் ஒன்றுமே அது எதுவும் உபயோகப்படலை.
உபயோகப்படல.
பேச்சு வார்த்தை எதுவுமே சரி வரல. அந்த
உங்களோட ஆதரவு யாருக்கு வரப்போற தேர்தல்?
எங்களுக்கா
உங்க ஆதரவு யாருக்கு?
நாங்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் போடுவோம்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு தான்.
இந்த ஏரியா முழுவதும் போடுவோம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அதிமுக இப்ப செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கிறதா அந்த
எடப்பாடி தலைமையில் எடப்பாடி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இருந்துச்சுல, எடப்பாடி இருக்கும்போதே இருந்துச்சுல. அந்த அவர் பெரிய வளத்துக்காரர் என்ன அவர் அவர் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஓபிஎஸ் நல்லா நிறைய பேர் இந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்களே, கட்சியை பிரிச்சு.
அதைத்தான் பிரிச்சா ஒரு இடத்துக்கு உனக்கு கொஞ்சம் கூடுதல் பணத்தை கொடுக்குறது, நீ கொஞ்சம் கூடுதல் பணத்தை வாங்குறது, ரெண்டு பேரும் வச்சு நீ இன்னும் 10 ஓட்டம் இதில் பிரிச்சுக்கோ, நீ ஒரு 10 ஓட்டம் பிரிச்சுக்காண்டு இந்த பொம்பளையாளுக்குள்ளேயே பிரிச்சுக்கிறது.
ம் ம் ம்
இந்த உன் புருஷனுக்கு தெரியாம தாரே, உனக்கு தெரியாம இப்படி காசை கொடுத்து வாங்குறாங்களப்பா, அதை என்ன செய்ய முடியும்?
ம்
நான்லாம் போன வட்டம் ஒரு ரூபா எனக்கு கொடுக்கல, நான் போய் ரெட்டரில் தான் போட்டு வருவேன்.
ம் ம் ம்.
உசிலம்பட்டி ஏரியா நான்
உங்களுக்கு எலெக்ஷன் வந்தா பணம் தர்றாங்களா ரெண்டு கட்சியில இருந்து?
அதைத்தான் சொல்றேன். ரெண்டு பேர்த்து கொடுத்துட்டேன், கொடுக்கலாண்டிவான்.
ம்
கொடுத்தாலும் கூட நான் கட்சி போடுறதாண்டா அன்ட்டு வந்துருவேன்.
ம்.
நான் என்னைக்குமே நான் போட்டுருவேன், நான் போட்டுருவேன் உறுதி.
கொடுத்தாலும் கொடுக்காலே ரெட்டலைக்கு தான் நீங்க போடுவீங்க. சரி.
என்னைக்கு இருந்து நான் என் ஓட்டு என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு இருந்து நான் யாருக்கும் போட மாட்டேன், வேற ஆள்கிட்ட காசு வாங்க மாட்டேன்.
ம். இப்போ எடப்பாடி வந்து விஜயோட நாங்க கூட்டணி வச்சிரு அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
அதை பத்தி என்ன?
விஜய் கூடயா வந்துரு வந்துரு வந்துரும்ல, வந்துரும், வாய்ப்பு இருக்கு.
விஜயோட கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்? வந்துடும். திரும்ப ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. திரும்ப ஒருவேளை திமுக திரும்ப ஜெயிச்சிருச்சா எப்படி இருக்கும் தமிழ்நாடு?
நீ அதுக்கு நல்லாத்தான் இருக்கும்.
இல்ல திமுக ஜெயிச்சிட்டா, ஸ்டாலின் ஜெயிச்சிட்டா
அது ஜெயிச்சுட்டா மக்களுக்கு அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லைப்பா.
கஷ்டம்தான். சரி சரி.
நாங்கள் சொல்ற அளவுக்கு அவ்வளவுதான். நாங்களாம் படிக்கல, ஒன்றும் செய்யலை.
ம் ஆ
அது ஜெயிச்சுட்டா இது ஜெயிக்கணும்.
ம்
விஜய் ஜெயிச்சுட்டா மோடிக்கு நல்லதுதான், மோடி அதுக்கும்.
ம்
இது ஜெயிச்சுட்டா இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
யாரும் பேச்சுவார்த்தை இல்லைன்னுலாம்.
சரி சரி.
இதுல இருந்து வருஷநாட்டு ஏரியா நம்ம தேனி மாவட்டம், இது பூரா நம்ம இரட்டலை தான்.
ம். ரெட்டலை தான் ஃபுல்லா.
ஆமாம், கூட்டம் புல் கூட்டம் இருக்கும்.
சரி சரி சரிங்க.
ம் ம்.